கேட்போம்ல, நம்ம கேட்டிருக்கோம்ல ஏற்கனவே. தெர்மோகோலுக்கு நீ இவ்வளவு செலவா? 4000 கோடியா? இதுக்கு நீ 4000 கோடிக்கு நீ என்ன பண்ணுங்கிற மொத்த லிஸ்ட் எதுல வந்துடும்?
ஆமாம், ஒரு வாட்டர் டேங்க்,
ஆப்ல வந்துடும்.
அதுதான் சின்னதாக ஒரு வாட்டர் டேங்க் வச்சுட்டு கீழே ஒரு 3 லட்ச ரூபான்னு எழுதும்போது நம்ம யோசிப்போம்ல.
சின்னதா ஒரு கல்லு மட்டும் தான் வச்சிருப்பாங்க பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு, சும்மா அப்படி நீட்டிப்பாங்க, 2 லட்ச ரூபான்னு ஒழிப்பாங்க, போட்டிருப்பாங்க. இப்பெல்லாம் 10 லட்சத்துக்கு மேல டிஜிட்டல் பஸ் ஸ்டாண்டு. என்னடா டிஜிட்டல், புதுசா டிசைனா போட்டு டிஜிட்டலா, பைத்தியக்காரங்க. இதுதான் அரசியல் கட்டமைப்பு, இதுதான் அரசு கட்டமைப்பு. முதல்ல இதைத்தானே சரி பண்ணணும். முதல்ல செவிலியர்களையும் ஆசிரியர்களையும் சரி, அந்த இந்த ரெண்டு துறையும், கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் சரி பண்ணுமா இல்லையா? கேவலமா வச்சிருக்க. அவங்க வந்து போராடுற அளவுக்கு வச்சிருக்க. நான் அவங்க அவன் எதுக்காக போராடுறான்? நிரந்தரம் பண்ணுப்பா, ஒரு நிரந்தரமா ஒரு ஊழியத்தை கொடுப்பா. அது கூட ஒரு குடும்பத்தை, அவன் குடும்பத்தை சரி பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன மயிர் இருக்கு? அப்புறம் எப்படி நாடு சரியாகும்? அப்புறம் எப்படி நாடு சரியாகும்? அடுத்து போடுறது யார்? இங்கே போடுறது யார்? ஐஏஎஸ்கள்லாம் மாநில அரசு தான் போடும். நாங்கள் பார்த்துக்கிறோம், யார் போடணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம். போட்ட லட்சணம்லாம் போட்டதெல்லாம் வந்து எப்படி கிடக்குன்னு தெரியாதா? எவனோ ஒருத்தன் வந்து, எவனோ ஒருத்தன் இந்த மண்ணுக்கு மண்ணுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத சின்ன பையன் அவன் வந்து இங்க இப்போ பல்ல உடைச்சிக்கிட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம்? என்ன நாடா அது, சுடுகாடாது? அடுத்து டீ கணக்கு தான். 5 பேருக்கு டீ குடிச்சிருக்க, 15 ரூபான்னு வச்சாலும் என்ன 75 ரூபா கணக்கு. நீங்க என்ன 750 ரூபா எழுதியிருக்க? வருமா இல்லையா?
அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு சாலை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போடாமல் வாங்கிடுறது.
பண்ண முடியாது, சரியா? அப்படிலாம் பண்ண முடியாது இங்கே. ஸோ அப்போ மக்களின் கோரிக்கை மனு எந்த அதிகாரியிடம் இருக்கிறது, அதன் மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்பதை வெளிப்படையாக அறிந்து கொள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு குறியீட்டு எண் வழங்கப்படும். நான் வேணா எடுத்துக்காட்டோட சொல்லிடுறேனே. ராஜீவ்காந்தி இருக்கார்ல திமுகல,
இளைஞரணி.
அவர் தான் சொல்றாரு. அவர் நாம் தமிழ் கட்சியில் இருக்கும்போது சொன்ன விஷயம் வந்து, ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணாங்க ஒரு விஷயத்துல. இந்த ஏதோ ஒரு ஆள் வந்து எங்க ஊராட்சியில மெம்பர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்திட்ட வர்றாரு. எப்படி பண்ணான்னு தெரியலங்க இதை, ஆனா ஏதோ பண்ணியிருக்காங்க. இவன் முன்னாடி பைக் சைக்கிள்ல போயிட்டு இருந்தவன் இப்ப எதுல போயிட்டு இருக்கான், வீடு கட்டிட்டான், பைக்ல போயிருக்கான், கார்ல போயிருக்கான். 5 வருஷத்துல பண்ணிட்டாங்க அந்த மெம்பர். எப்படிங்க பண்ணா, எப்படிங்க இவ்வளவு காசு வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு. இது வந்து 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல் நடந்தது, ஆனா தெரியாம இருந்தது. இதை பேசிட்டு இருக்கும்போது ராஜீவ்காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மெம்பரால 5 வருஷத்துல 5 கோடி ரூபாய் என்ன பண்றாரா, ஊழல் பண்றாரா. ஒரு மெம்பர், சாதாரண ஊராட்சி உறுப்பினர் என்ன பண்றாரு அப்படின்னா, 5 வருட ஆட்சி காலத்துல 5 கோடி ரூபாய் என்ன பண்றாரு, ஊழல் பண்றாரு.
தாய் தமிழ் சொந்தங்களுக்கு ராவணன் ஊடகத்தின் வணக்கங்கள். போன காணொலியோட தொடர்ச்சியாக, அதாவது வெளிப்படையான நிர்வாகம் எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது தலைநகரை எப்படி கட்டமைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம போன இதில் விவாதிச்சுட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த காணொலியை நம்ம பார்ப்போம். சொல்லுங்க, வெளிப்படையான நிர்வாகம் அப்படின்னா என்ன?
வணக்கம். முதல்ல வந்து நம்ம போன கண்ணில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரு சில நடைமுறைகளோடு சேர்த்து ஊழல் லஞ்சத்தோட இனிஷியேஷன் எப்படி ஆரம்பிச்சிச்சு இந்தியாவில் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை ஏன் நம்ம சென்னை விஷயத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஏன்னா சென்னைன்னு சொல்லிட்டு ஏரி குளம்லாம் பேசாமல் ஏன் இதை பற்றி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப என்னது முக்கியமாக. இதை சரி பண்ணிட்டா அது தானாக என்ன ஆயிரும், சரியாகும். கண்டிப்பாக இதை சரி பண்ணிட்டா அது என்னது தானாக சரியாகும். அதனால தான் இந்த ரெண்டு காணொலியுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம காணொலியை எடுத்து இதை வந்து சொல்லணும். நாம் தமிழர் கட்சியோட வரைபாட்டில் இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கான காணொலியாக தான் இந்த ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் அந்த ஊழல் லஞ்சத்துக்கான அடுத்த இதான் 22வது கோட்பாடாக நாம் தமிழர் கட்சி என்ன வச்சிருக்கு அப்படின்னா வெளிப்படையான நிர்வாகம் வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தில் வந்து ஒரு 2-3 விஷயம் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதில் வந்து நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செஞ்சால் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இதெல்லாம் நடந்துருச்சுன்னா நீ கவனிங்க, இதை முழுசாக கவனிங்க. இதெல்லாம் நடந்துருச்சுன்னா என்னது, கண்டிப்பாக ஒரு பிரச்சனையுமே சின்ன சின்ன ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனையும் தவிர ஒட்டுமொத்தமாக நிர்வாகம் என்ன ஆயிரும், சீரடைஞ்சிரும். நிர்வாகம் சீரமைஞ்சிருச்சா இந்த மாதிரி பிரச்சனைகள் என்னது, இந்த ஃப்ளட்டு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் என்னது வராது. 4000 கோடி எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்கு. இந்த வெளிப்படையான நிர்வாகம் மூலமா 4000 கோடி எங்க போச்சுன்னா எல்லாருமே கேள்வி கேட்கறமே தவிர அது எப்படியெல்லாம் செலவு பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது தெரியாது. ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு 4000 கோடி செலவு பண்ணனால தான் இறப்புகளை தடுத்திருக்கோம், இன்னைக்கு ஓரளவாவது நிலைச்சு நிற்கிற காரணம் என்னது, 4000 கோடி செலவு பண்ணது தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதெல்லாம் பொய், அது எல்லாருக்குமே என்னது தெரிஞ்சதான், ஒழுங்கா செலவு பண்ணல அப்படிங்கிறது தெரிஞ்சதான்.
தெரியும்.
அப்ப எங்க போயிருக்கலாம் அவர் சொல்லிட்டாரு, ஆனா நம்மளுக்கு ஒரு வேளை செலவு பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு தானே தோணும். அப்படி செலவு பண்ணியிருந்தா எங்கெங்க செலவு பண்ணி, ஒரு டீ குடிச்சதுலேருந்து ஒரு இன்ஜினியருக்கு செலவு பண்ணதுலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செலவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த வெளிப்படையான நிர்வாகத்து மூலமாக என்னது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவன் எப்படி செலவு பண்ணான்னு தெரிஞ்சிடும், அவன் ஊழல் பண்ணியிருக்கானா பண்ணலையா அப்படிங்கிறது என்னது தெரிஞ்சிடும்.
தெரியும்.
அப்போ ஊழலுக்கான அடிப்படை, ஊழலை சரி பண்ணுறதுக்கு அடிப்படையாக நம்ம முதல்ல எடுக்க வேண்டியது என்னது, வெளிப்படையான நிர்வாக ஆட்சி முறை. அதை தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது. முதல்ல நாம் தமிழர் கட்சியோட வெளிப்படையான நிர்வாக ஆட்சி முறையில் என்ன இருக்குது அப்படின்னா, தொலைநோக்கு பார்வையோடு தமிழக மக்களின் தேவைகளும் மானுட வளர்ச்சியும் குறித்து தொலைநோக்கு பார்வையை அடுத்த நூறாண்டுகளுக்கு எடுத்துச் செல்ல நாம் தமிழர் அரசு திட்டமிட்டு செயல்படும். நான் போன காணிலே சொல்லியிருப்பேன், ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் இன்னைக்குள்ள பிரச்சனையை சரி பண்றவன் கிடையாது. அடுத்த ஒரு 100 ஆண்டு 200 ஆண்டு 1000 ஆண்டுகள் ஆனாலும் என்னது நம்மளோட இனம் எப்படி வாழணும், இந்த இடத்துல மக்கள் எப்படி வாழணும், இந்த இடத்துல இயற்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தீர்மானிச்சுட்டு அதுக்கான தீர்வுகளை கொடுத்துட்டு என்னது போறவன் தான் தலைவன். அந்த தலைமை பண்பை நாம் தமிழர் கட்சி என்னது இந்த ஒரு சொல் மூலமாக சொல்லாடல் மூலமாக எடுத்துக்காட்டுது. தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக செழித்திருக்கும் என்பதை உறுதி செய்வோம். வெளிப்படையான நிர்வாக ஆட்சி முறையை இது பல நாடுகளில் இந்த வெளிப்படையான நிர்வாக ஆட்சி முறை என்னது இருக்கு. இது இன்னும் செயல்படுத்த முடியாத முறையெல்லாம் கிடையாது. இதை அழகா அருமையா என்னது செயல்படுத்தலாம்.
எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்றது,
என்ன வேணும்ல, என்ன வேணும்? ஒரு தன்னை மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவன் வந்து இதை வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவான், செயல்படுத்துவான்.
அதாவது இப்போ
மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தமே இல்லாதவன் எப்படி இதை செயல்படுத்துவான், சரிங்களா? அப்போ முதல் கோட்பாடா எதை வச்சிருக்கு அப்படின்னா ஊழியர்களுக்கான நிலைப்பாடு. அப்போ நம்ம கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கான நிலைப்பாடு என்ன நிலைப்பாடை நாம் தமிழர் கட்சி எடுக்குது அப்படின்னா, naamtamilar அரசில் உயர் அதிகார பதவிகளான உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர், மாவட்ட நிர்வாகம் போன்ற அனைத்து பதவிகளிலும் ஐயா சகாயம் போன்ற நேர்மையான தமிழர்கள் பணியமர்த்தப்படுவார்கள்.
நிலைப்பாடு என்ன,
அதாவது உள்துறை செயலாளர் பார்த்துங்க, ஏதோ ஒரு பேர் வரும் சரிங்களா, அவர். ஸோ இந்த மாதிரி மாவட்ட செயலாளர், IAS, தலைமைச் செயலாளர், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே தமிழர்களே என்ன பண்ணணும், நிர்வாக பதவியில் வைக்கிறது.
ம் சரி, இப்போ வந்து
அது மாதிரி நேர்மையான தமிழர் ஐயா சகாயம் போன்ற நேர்மையான
அதான் சகாயம் போன்ற நேர்மையான ஐயா அவர்களை வந்து அதிகாரிகளை வந்து எப்படி தேர்ந்தெடுப்பீங்க?
ஐயா சகாயத்தையே வச்சுட்டு போக நேர்மையான தமிழர்கள் தலைவர்களாக ஆட்சியில, அதாவது அரசு பணியில இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க.
எந்த அடிப்படையில்?
இப்ப ஒண்ணு நம்ம அரசு பணியில இருக்க அத்தனை பேரையும் நம்ம என்ன பண்ணல, குற்றம்லாம் சட்டல, உன் வேலை உண்டு என் வேலை உண்டுன்னு என்ன பண்ணிருக்காங்க, நீ எதையாவது பண்ணிட்டு போ, ஆனா நான் வந்து லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் நேர்மையா இருப்பேன், எனக்கு கீழே உள்ள துறையை நான் என்ன பண்ணிருப்பேன், நல்லா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்ன பண்றாங்க இருக்காங்க.
நேர்மையான
பல பேர் சிக்கல்ல மாட்டிட்டு இவங்க ஆட்சியில சிக்கல்ல மாட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில ஏதோ ஒரு எண்ணியல் துறை, புள்ளியியல் துறையில ஏதோ ஒரு துறையில போட்டு வச்சிருப்பாங்க. ஐயா சகாயத்தை அப்படிதான் போட்டாங்க. சகாயம் அவர்களை இந்த துறையிலிருந்து மாற்றி மாவட்ட நிர்வாகத்தில் மாற்றி ஜவுளித்துறைக்கு போட்டுருங்க.
ஜவுளித்துறை, ஜவுளித்துறை
அப்புறம் சத்துணவுத்துறை, குழந்தைகளுக்கான துறையில போட்டிருந்தாங்க. அதை அங்க போய் அவர் என்ன பண்ணியிருந்தாரு, முடிஞ்சளவு அவரால் முடிஞ்சளவு சரி பண்ணிட்டார்.
அதில் இருக்க ஊழல் சொல்லிட்டோம்.
அவரை மாதிரி ஆட்களை கொண்டு போய் உள்துறை செயலாளராகவும் தலைமை செயலாளராகவும் மாத்தினா எப்படி இருக்கும்? அப்போ முதல் முதல்ல வேலை என்ன பண்றது, நம்ம வேலை என்ன பண்றது, முதல்ல அதை சரி பண்றது, தலையை சரி பண்றது. தலை சரியாயிட்டாருன்னா கீழே உள்ள அத்தனை என்ன ஆயிரும், சரியா. இப்போ இருக்கவங்க ஃபுல்லாக ஊழல்ல குளிச்சு, அதிகாரிகளை தான் சொல்றேன், ஊழல்ல குளிச்சு அவ்வளோ பேர் திங்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளோ பேர் என்னவா தான் இருப்பாங்க, அதுக்கு கீழே உள்ள அதிகாரிகள்லாம் எப்படி இருப்பாங்க நீங்க நினைக்கிறோம். ஸோ முதல்ல முதல்ல தலைமையை என்ன பண்ணிடணும், சரி பண்ணிட்டோம்.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ வந்து இதில் இது வந்து கட்சி செயல்பாட்டு வரையறை இல்லையா, இதுலேயே வந்து சகாயம் அமுதா அப்படின்ற பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களே வந்து naamtamilar ஆதரிப்பாங்களா?
naamtamilar ஆதரிக்கணும் தேவையில்லை. naamtamilar ஒரு கட்சி, அதை நீங்க ஆதரிக்கணும்னு என்ன இல்லை, தேவையில்லை. ஆனா அந்த கட்சி ஆட்சிக்கு வர்றப்போ அந்த கட்சி என்ன பண்ணும்னா உங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகளை என்ன பண்ணும், தலைமை பொறுப்புல என்னது வகிக்க வைக்கும். அப்படி வைக்கிறது மூலமா அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க கட்சியை ஆதரிக்கணும் தேவையில்லை, அந்த அரசு ஆதரிச்சா போதும். இவங்களோட கோட்பாடு என்ன, உனக்கு லஞ்சம் வாங்கக்கூடாது, உனக்கு கீழே தமிழகம் நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியா, தலைமை பதவியில நீ தான் இருக்கணும், நாங்கள் அதை நூணுவோம், முறைப்படுத்தி செயல்படுத்துவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். நீங்கள் கட்சியெல்லாம் ஆதரிக்கணும்லாம் தேவையில்லை, அதிகாரிகளையும் கட்சியை ஆதரிக்கணும். சரியா? அடுத்து ஊழல், கையூட்டு ஆகியவற்றில் ஈடுபடும் அனைத்து அரசு அலுவலர், அதிகாரிகள், அமைச்சர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதோடு 10 ஆண்டுக்கு அவர்கள் குடும்பத்தினருக்கு அரசு பணியும் என்னது கிடையாது. போன வாட்டி நான் சொல்லிட்டேன், 2 தலைமுறையும் சொல்லிட்டேன். இப்போ 10 ஆண்டுன்னு இருக்கு. 10 ஆண்டுகளுக்கு என்னது அரசு பணி அவர்கள் குடும்பத்திலிருந்து யாருக்குமே என்னது கிடையாது. அதே மாதிரி சொத்துக்கள் அனைத்துமே என்னது பறிமுதல் செய்யப்படும். இதுல அதிகாரிகள் மட்டும் இல்லை, நீங்க நல்லா பாருங்க, அரசு அலுவலர், அதிகாரிகள், அமைச்சர்களும் உட்பட. அது naamtamilar கட்சியை சேர்ந்த அமைச்சராகவும் இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் அனைத்து சொத்துக்களும் எனது பறிமுதல் செய்யப்பட்டு அரசு பணி வழங்கவே படாத அவர்கள் குடும்பத்துக்கு. அடுத்து அரசு ஊழியர்களுக்கு அவரவர் விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றம் உடனடியாக வழங்கப்படும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தேவையில்லாம இங்கே உள்ளவருக்கு அங்கே போட்டு இருக்குது, அங்கே உள்ளவருக்கு இங்கே உள்ள போட்டு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே இந்த ஊர்ல இருக்கவர் இந்த ஊர்ல இருந்தா என்ன பண்ண மாட்டாரு, ஒழுங்கா பணி செய்ய மாட்டாரு, சொந்தக்காரங்களுக்கு பண்ணிட்டு இருப்பாரு. ஏன் இப்ப மட்டும் வெளியூர் போனா மட்டும் எவனுக்குமே பண்றது இல்லையா? காசை வாங்கிட்டு தானே எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அரசு ஊழியர்களுக்கு அவனுக்கு சேஃபான அவனுக்கு நல்ல சூட்டபிளான பிளேஸ் என்ன பண்ணணும், கொடுக்கணும். அவன் குடும்பம் எங்க இருக்கு, அவன் இது எங்க இருக்கு, அவன் எங்க பணிமாற்றம் செய்ய விரும்புறான் அப்படிங்கிறத பார்த்து.
இல்லை, இப்போ இது எப்படின்னா அவனுக்கு தெரிஞ்ச இடத்துலயே போயிருந்தான்னா அவனுக்கு ஊழல் செய்யறது இன்னும் ஈஸியாக தானே இருக்கும்.
அப்புறம் ஏன் முதலமைச்சர் நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் வேற எங்கேயா போக வேண்டியதானே, போய் குஜராத்தை போய் ஆள வேண்டியதானே? இது ஒரு பேச்சு, சரியான இது ஒரு மானகெட்ட பேச்சு. அவன் அந்த இடத்துல இருந்தா அதை என்ன பண்ண மாட்டான், சரி பண்ண மாட்டான் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நமக்கு டிஜிபியா இருக்கிறது, ஐஜியா இருக்கிறதுலாம் யாரு? வெளியூர்காரங்க. சரி பண்ணிட்டாங்களா? சரி பண்ணிட்டாங்களா? எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்களா? ஐஏஎஸ் தான், ஐஏஎஸ் அதுக்காக தான் ஐஏஎஸ் வந்து வேற வேற மாநிலங்களுக்கு போடுவாங்க. இவன் போட்டு சரி பண்ணிட்டாங்களா என்ன பிரச்சனையை? ஒரு தான் சொந்த ஊரா இருந்தா, தான் சொந்த இடமா இருந்தா அதை என்ன பண்ணுவான் அவன்? நேசிப்பான்ல. அதை தாண்டி அவன் சொந்தக்காரங்களுக்கு பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு ஏதோ ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த சொந்த ஊர் சொந்த இதெல்லாம் வந்து இருக்கு. அதே மாதிரி சொந்த ஊர் மட்டும் இல்லை, தன்னோட குடும்பம் எங்க இருக்கு, குடும்பத்துக்கு பக்கத்துல இருந்தால் அவனுக்கு சூட்டபிளான பிளேஸ் ஆயிரும்ல, அவங்க ப்ரெஷர் ஆகாதுல, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும் நம்ம. அடுத்து பகுதி நேர தற்காலிக ஊழியர்கள் அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக்கப்படுவாங்க. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் இப்போதைக்குன்னு. பகுதி நேர ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் உட்பட செவிலியர்கள் உட்பட பகுதி நேர ஊழியர்கள் அத்தனை பேரும் தற்காலிக இதுல இருந்து என்ன பண்றாங்க, நிரந்தரமா பணியை மாற்றக்கோரி போராட்டங்கள், பல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் என்னது நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் தமிழ் கட்சி வந்தோடனே முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல இந்த விஷயங்களை என்ன பண்ணணும். ஏன் நாம் தமிழ் கட்சி என்ன நினைக்குது அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கான சூட்டபிளான ஒரு என்விரான்மெண்ட்டை கொடுத்துட்டா அவன் நல்லா வேலை பார்ப்பான் அப்படிங்கிறத நம்புது நாம் தமிழ் கட்சி. இது வந்து நம்பணும். தன்னோட மக்களை நம்பாம ஒரு ஆட்சி என்ன பண்ண போகுது? இவங்க சண்டை போட ஆசிரியர்களை போய் ஒரு வாரமா 10 நாளுக்கு மேல அவன் ஆசிரியர்கள் போய் அங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், போராடிட்டு இருக்கான். இவங்க கண்டுக்கவே இல்லை. முதலமைச்சர் வந்து பார்க்கல, உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்க்கல, அமைச்சர்கள் யாரும் வந்து பார்க்கல.
சரி, அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம், வேற பிரச்சனை இல்லைன்னா நிரந்தர பணியை மாற்ற முடியாத லெவல்ல இருந்திருக்கலாம்.
கிழிக்கிற பிரச்சனை, கிழிக்கிற பிரச்சனை இருக்கு. கல்வி
அதிகமான ஆசிரியர்கள் இருப்பாங்க.
மாத்த முடியாதுன்னா எதுக்கு நீ வர்ற? அப்ப நீ சொன்னதானே, உங்க கட்சி ஆட்சி சொன்னதானே, மாத்த முடியாதுன்னா எழுதி கொடுத்துட்டு போ, எழுதி கொடுத்துட்டு போ, மாத்த முடியாதுன்னா. அவன் ஆசிரியர் போராடிட்டு இருக்கான், செவிலியர்கள் போராடிட்டு இருக்கான். வெக்கமா இல்ல ஒரு நாட்டுல ஆசிரியர்கள் செவிலியர்கள் போராடுறது, டாக்டர்ஸ் போராடிட்டு இருக்கான். இதுதான் அரசியல் கட்டமைப்பு, இதுதான் அரசு கட்டமைப்பு. முதல்ல இதைத்தானே சரி பண்ணும். முதல்ல செவிலியர்களையும் ஆசிரியர்களையும் சரி, அந்த இந்த ரெண்டு துறையும், கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் சரி பண்ணுமா இல்லையா? கேவலமா வச்சிருக்கேன். அவங்க வந்து போராடுற அளவுக்கு வச்சிருக்கேன். நான் அவங்க அவன் எதுக்காக போராடுறான்? நிரந்தரம் பண்ணுப்பா, ஒரு நிரந்தரமா ஒரு ஊழியர் கொடுப்பா. அது கூட ஒரு குடும்பத்தை, அவன் குடும்பத்தை சரி பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன மயிருக்கு, அப்புறம் எப்படி நாடு சரியாகும்?
அப்புறம் எப்படி நாடு சரியாகும்? அடுத்து பகுதி நேர தற்காலிக உள்ள அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக மாற்றப்படுவார்கள். அது போக அரசு அதிகாரிகள் அனைவரும் கோப்புகளில் தமிழில் மட்டுமே கையொப்பமிடும். இது வந்து இப்பதான் என்ன பண்ணியிருக்கு அரசாங்கம், தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஆனா எவனுமே என்ன பண்றது இல்லை, பின்பற்றதெல்லாம் கிடையாது.
போடுறது.
எவனுமே பின்பற்றதெல்லாம் கிடையாது. எத்தனை பேர் தமிழ்ல மாத்திட்டாங்க கையெழுத்தா?
சரி, கையெழுத்து மாறினா என்ன?
இது வந்து நிர்வாகத்துக்குன்னு இல்லை, நிர்வாகத்துக்கு மொழிக்காக, இது மொழிக்காக.
கையெழுத்து மாறினா சரியாயிருமா?
சரியா? நீ யார் எந்த அரசு அதிகாரி இருந்தாலும், முதலமைச்சர்ல இருந்து கீழே கடைகோடியா இருக்க யாரா இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டு அரசு சம்பளம் வாங்கினீங்கன்னா தமிழ்ல தான் என்ன பண்ணணும், கையெழுத்து போடணும். இது வந்து இது நாம் தமிழ் கட்சி சொல்லவும் மற்ற அரசுகள் வந்து என்னது பின்பற்ற ஆரம்பிக்குது.
சரி, இப்போ இல்லை, இப்போ வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ வெளி மாநிலத்திலேருந்து வராரு, அவர் தமிழில் சைன் பண்ணுவார்.
போடட்டும், ஏன் சம்பளம் தானே வாங்குற, போடு, இங்கிலீஷ்ல போடலாம், இங்கிலீஷ்ல போடலாம்.
அது வந்து அப்போது அவர் மேலே வந்து மொழி திணிப்பை இது பண்ணுறது இல்லையா?
என்னது என்ன அப்ப நீ வராதீங்க, வராதீங்க.
இது ஒரு இப்போ ஹிந்தி வந்து நம்ம வந்து நான் சொல்கிறேன் சரி, இப்போ நம்ம வந்து இந்தியாவில் இருக்கோம்,
முதல்ல ஐஏஎஸ்கள்லாம் சொல்லுங்க, புரியுது எனக்கு. முதல்ல ஐஏஎஸ்கள்லாம் நிர்வகிக்கிறது யாரு, போடுறது யார், இங்கே போடுறது யாரு? ஐஏஎஸ்கள்லாம் மாநில அரசு தான் போடும். நாங்கள் பார்த்துக்கிறோம், யார் போடணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம். போட்ட லட்சணம்லாம் போட்டதெல்லாம் வந்து எப்படி கிடக்குன்னு தெரியாதா? எவனோ ஒருத்தன் வந்து, எவனோ ஒருத்தவன் இந்த மண்ணுக்கு மண்ணுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத சின்ன பையன் அவன் வந்து இங்கே இப்போ பல்ல உடைச்சிக்கிட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம்? என்ன நாடா அது, சுடுகாடாது? அடுத்து வலைத்தளம் நீங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இதுல இருந்தா அந்த வெளிப்படையான நிர்வாகம் என்னது ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே வந்து அந்த பணி நிரந்தரம் செய்யறதுக்காக சொன்னது. இப்போ வந்து வலைத்தளம் வெளிப்படையான நிர்வாகம் ஆரம்பிக்குது. முதல்ல ஊழியர்களுக்கான சேஃப்டியான என்விரான்மெண்ட்டு, அவனுக்கு பிடிச்ச என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருது. அடுத்து மக்களோட நேரடி தொடர்பு பாருங்க. உலகிலேயே டென்மார்க் நாட்டில்தான் ஊழல் மிகவும் குறைந்த நாடாக இருக்கிறது என்று பன்னாட்டு வெளிப்படைத்தன்மை என்ற அமைப்பு கூறுகிறது. அப்போ டென்மார்க்குங்கிற நாடு என்னது ஊழல் லஞ்சத்துல கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுது.
கம்மியாக இருக்கு.
அங்க என்ன பின்பற்றாங்க பாருங்க. அதற்கு காரணம் அங்கு அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் பார்வைக்கு வெளிப்படையாக என்னது வைக்கப்படுகிறது. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஃபண்ட் எப்படி அலோகேட் ஆகுது, அது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, அது எதுக்காக போச்சு, எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருப்பான் வெளிப்படையாக மக்களுக்கு என்ன பண்ணிடுவான் தெரிவிச்சிடும். அது எப்படி தெரிவிக்கிறான்னா, அவ்வாறே naam tamilar அரசு முழுமையாக வெளிப்படையான நிர்வாகத்தை என்னது கடைபிடிக்கும். வெளிப்படையான நிர்வாகத்தை கடைபிடிக்கிறது மூலமா எல்லாத்தையும் சரி பண்ணலாம் naam tamilar katchi நடக்குது. அதனால வலைத்தளம் பாத்துங்க, ஒரு ஒவ்வொரு துறைக்கும் முதன்மை திட்டங்களா சொல்லுது.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அப்படி இருக்க டென்மார்க்னாலேயே முழுசாக ஊழலை குறைக்க முடியலையே. வெளிப்படையான
முழுசா ஊழல எங்க முழுசா எதையுமே நம்ம எக்ஸப்ஷனல் கேசஸ் எல்லாத்துலயுமே இருக்கும் கவி.
சரி,
எக்ஸப்ஷனல் கேசஸ்ங்கிறது நீங்க சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயங்கள் எல்லாத்துலயும் இருக்கும்.
இப்போ naam tamilar ஆட்சிக்கு வந்தாலுமே ஊழல் இருக்குமா?
100 ஊழல்லாம் இருக்காது. நீ சரி பண்ணுவோம், நம்ம சரி பண்ணுவோம். இப்போ டென்மார்க் முழுசா ஒழிக்க முடியல அப்படின்னா நம்ம முழுசா ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், பாடுபடுவோம். டென்மார்க்ல ஊழல் ஒழிக்கிறதுக்கு தான் அவன் என்ன பண்ணியிருக்கான், பிரச்சனை இது பண்ணியிருக்கான். மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த இப்போ இயற்கை கனிம வளம், உணவு உற்பத்தி, இதெல்லாம் சரி பண்றது மூலமா ஊழல் வந்து என்ன பண்ணிடலாம், 100% என்ன பண்ணிடலாம், ஒழிச்சிடலாம். ஏன்னா இதுக்கும் அதுக்கும் என்ன இருக்கும், சம்மந்தம் இருக்கும். ஒரு சின்ன சாப்பாடு இல்லை அப்படின்னா கையை நீட்டிடுவாங்க. புரியுதா நான் சொல்றது உனக்கு? சாப்பாடு இல்லைன்னா ஒரு நாள் கையை நீட்டி தான் ஆகணும். அவன் ஒரு அம்மாக்கு அப்பாவுக்கு செலவு பண்ண முடியலன்னா என்னது என்ன பண்ணி ஆகணும், கையை நீட்டி தான் ஆகணும். அதையும் நாம் தமிழர் கட்சி என்னது அதுக்கான வரைவுகளுக்கு இப்போ இதில் பார்க்க வேணாம். ஆமாம் சரிங்களா? ஸோ அப்போ இன்னொரு நாள் பார்ப்போம் அதை. அது மூலமா 100% ஊழல் ஒழிப்பு என்ன பண்ணிடலாம், கொண்டு வந்துடலாம் நம்மளால. முதன்மை திட்டங்களா என்ன வைக்கிறதுனா, ஒவ்வொரு துறைக்கும் இணையதளம் உருவாக்கப்படும், அரசின் திட்டங்கள் அனைத்தும் அதில் வெளியிடப்படும். இங்க பாருங்க, இன்னைக்கு அப்ப இணையதளம் இல்லையான்னு கேள்வி வரும். இருக்கு, இல்லாமலாம் இல்லை. கேவலமான நீ அரசு இணையதளத்துல போய் பாரு, தனியார் இணையதளங்களை போய் பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹேண்ட் ஃப்ரீயா இருக்குமா? நீ எல்லாத்தையும் போய் அக்சஸ் பண்ணிட முடியுமா? அக்சஸ்லாம் பண்ண முடியாது. ஒன்னே ஒன்று இருக்கு, ஆர்டிஐ போட்டாலும் அது எத்தனை நாள் கழிச்சு வர்றது, எத்தனை கோப்புகள் வர்றது, அப்படிலாம் இருக்காது. ஆர்டிஐ போட வேண்டிய தேவையே என்னது நாம் தமிழ் கட்சி ஆட்சியில் என்னது இருக்காது. நீ நேரடியாக போய் ஒரு இணையதளத்தில் போய் என்ன பண்ணிடலாம், நீ பார்த்துக்கலாம். ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு இணையதளம் என்னது இருக்கும். அந்த இணையதளத்துக்குள்ள போய் நீ எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அனைத்து திட்டங்களும் என்னது அதில் இருக்கும். ஆனால் இப்போ ஹேண்ட் ஃப்ரீயாலாம் இல்லை, யூசர் ஃப்ரீயாலாம் இல்லை, யூசர் ஃப்ரீயாக மாற்றும். அரசின் ஒப்பந்தங்கள் மற்றும் ஒப்பந்ததாரர் விவரங்கள் வெளியிடப்படும். பாருங்க, மொத்த தொகை, முடிக்க வேண்டிய காலகட்டங்கள், அதன் தன்மை என அனைத்தும் மக்கள் பார்வைக்கு எனது வைக்கப்படும். அந்த இணையதளத்திலே எல்லாமே இருக்கும். துறை வாரியாக அரசு அதிகாரிகளின் பெயர்கள், அவர்களின் பொறுப்புகள், செய்ய வேண்டிய பணிகள் குறித்த விவரம் இருக்கும். இன்னைக்கு போய் நீ அதை அக்சஸ் பண்ணிட முடியுமா? உன்னால முடியுமா? என்னால முடியுமா? துறை வாரியா யார் அதுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க, இன்ஜினியர் யாரு, பொறுப்பு யாரு, கான்ட்ராக்டர் யாரு, அதுல வேலை பார்க்குறவங்கலாம் யாரு, ஏதாவது தெரியுமா நம்மளுக்கு? ஏதாவது தெரியுமா? அக்சஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. அப்போ அதை வந்து நாம் தமிழர் கட்சி என்னது பண்ணிடும். அன்னன்னைக்கு வேலை பார்த்தவங்க முதற்கொண்டு யார் யாரு யார் யாருக்கு அலோகேட் ஆயிருக்கு, யார் அந்த இந்த பிரிட்ஜா, இந்த பிரிட்ஜ் கட்டுறாங்களா, இந்த பிரிட்ஜோட இன்ஜினியர் யாரு, இவர் ஏற்கனவே எத்தனை இதில் வேலை பார்த்துருக்காரு, எல்லாம் வந்துடும் அதில். அடுத்து ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எவ்வளவு, இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஒரு பிரிட்ஜு கட்டுறான்னா அதுக்கான நிதி எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கும், செலவிடப்பட்ட விதங்கள் என என்ன என்ற வரவு செலவு கணக்குகள் தொடர்ந்து வெளியானபடியா இருக்கும். இது எப்படி பண்ணுவோம் பாரு. ஒரு பிரிட்ஜு கட்டும் போது அதுக்கான நிதி வந்து ஒதுக்குறாங்க, ஒரு 100 கோடி ஒதுக்குறாங்க. இந்த 100 கோடி இல்லை, இப்போ ஒவ்வொரு கட்டுமானத்துக்கு இவ்வளோ, அதுக்கு இவ்வளோ, இதுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு வேலை சம்பளம் இவ்வளோ இருக்கும். இப்போ சம்பளத்துக்கு இவ்வளோன்னு வச்சுக்குவோம். இந்த சம்பளத்துக்கு போக ஒரு டீ வாங்கி கொடுத்தது எவ்வளோ, சாப்பாடு வாங்கி கொடுத்தது எவ்வளோ, அன்னைக்கு சம்பளம் எவ்வளோ, புரியுதுங்களா? இது எல்லாம் கணக்கில் ஏறும். இன்னைக்கும் இருக்கு, கணக்கெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த கணக்கு கஜானா அந்த அந்த கணக்குக்கு நிதித்துறை தனியா இருக்கு. அந்த நிதித்துறை மட்டும்தான் என்னது பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த கணக்கை. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன முடியும்? அப்படியே கோப்புகளை எதுல இணையதளத்துல நம்ம பதிவேற்றுட்டோம் அப்படின்னா மக்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அதுக்கான தனியாக ஆப்பு, இணையதளம் போய் நீ பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு டீ 7 ரூபா செலவு பண்ணியிருக்கான், 10 ரூபா செலவு பண்ணியிருக்கான், ஒரு டீ ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னாலும் வேலை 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 பார்க்குறவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து என்ன ஆயிரும், இன்னைக்கு 100 டீ பா, இன்னைக்கு 100 சாப்பாடு பா, இன்னைக்கு 100 பேருக்கு சம்பளம் கொடுத்துருங்கப்பா, எவ்வளோ ஏறுக்குன்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கே என்ன ஏறிடும். அன்னன்னைக்கு ஏறிடும், அன்னன்னைக்கு பதிவில் வந்துடும். அடுத்த நாள் இல்லைன்னா அடுத்த வாரங்கள்ல என்ன பண்ணிடும், இது இப்படி செலவு பண்ணிருக்கா ஏறும். அப்போ நீ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா டீ வாங்குறதுக்கு இவ்வளோ செலவாடா, கேட்போம்ல, நம்ம கேட்டிருக்கோம்ல ஏற்கனவே. தெர்மோகோலுக்கு நீ இவ்வளவு செலவா? 4000 கோடியா? இதுக்கு நீ 4000 கோடிக்கு நீ என்ன பண்ணுங்கிற மொத்த லிஸ்ட் எதுல வந்துடும்?
ஆமாம், ஒரு வாட்டர் டேங்க்,
ஆப்ல வந்துடும்.
அதுதான் சின்னதாக ஒரு வாட்டர் டேங்க் வச்சுட்டு கீழே ஒரு 3 லட்ச ரூபான்னு எழுதும்போது நம்ம யோசிப்போம்ல,
சின்னதா ஒரு கல்லு மட்டும் தான் வச்சிருப்பாங்க பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு, சும்மா அப்படி நீட்டிப்பாங்க, 2 லட்ச ரூபான்னு முடிப்பாங்க, போட்டிருப்பாங்க. இப்பெல்லாம் 10 லட்சத்துக்கு மேலே டிஜிட்டல் பஸ் ஸ்டாண்டு. என்னடா டிஜிட்டலு, புதுசா டிசைனை போட்டு டிஜிட்டலா, பைத்தியக்காரங்க. அப்ப அதுக்கெல்லாம் இதுக்கு 10 லட்சமா செலவாகும், இதுக்கு எங்கெங்க நீ வாங்குன, இப்போ இரும்பு எவ்வளோ வாங்கின, அது எவ்வளோ வாங்கின, அப்படிக்கான செலவுக்கு எந்த நிறுவனத்திட்ட வாங்கின, எல்லாமே வந்துடும். நமது அரசு எந்தெந்த வகையில் நிதி வருவாய் கிடைக்கின்றது, அதை கொண்டு துறைகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி எவ்வளவு என்ற விவரங்களை வெளியிடும். இதுக்கு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பஸ் வாங்குறோம் அப்படின்னா, ஒரு பேருந்து வாங்குறோம், இல்லை பேருந்து செய்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பிரிட்ஜு கட்டுறோம் வச்சுக்கோங்க. ஒரு பிரிட்ஜு கட்டுறோம் அப்படின்னா, இப்போ இந்த பிரிட்ஜு கட்டினதுக்கு நிதி வந்துச்சுல, இந்த நிதி எங்கேருந்து வந்துச்சு? இப்போ 4000 கோடி ரூபா ஒதுக்குனே சொன்னில சென்னையில், எங்கேருந்து வந்துச்சு 4100 கோடி ரூபா? அதை ஏன் சொல்லவே மாட்டேங்கிற? கடன் வாங்கினியா, இல்லை வேற ஏதாவது துறையிலேருந்து உனக்கு வந்துச்சா? எப்படி எந்த உற்பத்தியில வந்துச்சு? வரியில வந்துச்சா, உற்பத்தியில வந்துச்சா? எல்லா லிஸ்ட்டும் எதில் வந்துடும்? என்ன இதில் வந்துடும்? இந்த பிரிட்ஜு கட்டினதுக்கு இங்கேருந்து காசு வந்துச்சுப்பா, புரியுது இல்லை உங்களுக்கு? அந்த லிஸ்ட் வந்துடும். புரியுது?
அதாவது எங்கேருந்து செலவு செய்யப்படுது அப்படின்றது.
எங்கேருந்து எடுக்க மூலதனம் எது அப்படிங்கிறது முதற்கொண்டு என்னது மக்கள்கிட்ட நேரடியாக வந்துடும். அது போக கண்காணிப்பு குழு. சரி, அப்போ இதெல்லாம் வந்துட்டா ஒழுங்கா பண்ணிடுவானா? மக்கள் நேரடியாக முதல்ல எடுத்து பார்த்துடலாம். அப்போ மக்களே ஒரு கண்காணிப்பு குழுவா என்ன பண்ணலாம், செயல்பட்டுடலாம்.
இப்போ இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பார்த்துடலாம் சரியா, இப்போ மக்கள் பார்த்துருவாங்க என்னென்ன செலவு பண்ணப்பட்டிருக்கு, அதில் ஏதாவது கையாடல் ஆளுக்கா அப்படின்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்சால் என்ன பண்ண முடியும்?
தெரிஞ்ச ஒருவேளை கையாடல் நடந்துருச்சுன்னா அடுத்த முறை இருக்கு, நிறைய இருக்கு, அதில் வர்றேன், அது கேளு.
மக்களால் என்ன பண்ண முடியும்?
அடுத்து கண்காணிப்பு குழு. ஒவ்வொரு துறைக்கும் ஐம்பேராயம் எண் பேராயம் அப்படின்னா 5 பேர் கொண்ட குழு, 8 பேர் கொண்ட குழு அமைக்கப்படும்.
8 பேர் கொண்ட குழு.
ஒவ்வொரு துறைக்குமே இவர்கள் அந்த துறைக்கு தகுந்த ஆய்வுரைகளை திட்டங்களை தீட்டி தருவார்கள். ஏற்கனவே இந்த இவங்க வச்சாங்க பாரு, அந்த மாதிரி கேவலமெல்லாம் வைக்கிறதெல்லாம் கிடையாது. பக்காவா நீட்டா சூப்பரா, சரி, யார் யாரெல்லாம் வச்சு பண்ணணுமோ அதெல்லாம் வச்சு திட்டங்களை தீட்டி தருவாங்க. அதன் பேரில் அந்தந்த துறைகள் செயலாற்றும். அதே போன்று ஒவ்வொரு துறைக்கும் தனியே ஒரு கண்காணிப்பு குழு என்னது செயல்படும். தனியா இந்த திட்டங்கள் போக அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடையாமல் எங்கே தடங்களாக நிற்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன என்பதை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க இந்த கண்காணிப்பு குழு செயல்படும். இவங்களுக்கு வேலை என்னது? கண்காணிக்கிறது மட்டும்தான். எவன்லாம் எங்கெங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கான், தப்பு பண்ணிட்டு இருக்கான், எங்கெங்கெல்லாம் திட்டங்கள் தேங்கி நிற்கிது, யாருனால தேங்கி நிற்கிது, உடனே உடனுக்குடனே என்ன செயல்படுது. இது மூலமா மக்கள் போராட்டத்தை என்ன பண்ணிடலாம், தவிர்த்திடலாம். மக்கள் போராட்டத்துக்கு முன்னாலேயே என்ன பண்ணிடுறது,
சரியாயிடும்.
கண்காணிப்பு குழு வந்து இந்த பிரச்சனையை வந்து எடுத்து காமிச்சிடும். சரிங்களா? ஸோ அடுத்து மக்களும் கண்காணிக்கலாம். இப்போ இந்த அதுக்கு தான் இந்த இது அந்த ஆப் இதெல்லாம். ஊராட்சி முதல் மாநகராட்சி வரை அதன் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். ஊராட்சியிலிருந்து பாருங்க, முதலமைச்சர்லேருந்து வரல, நம்ம கீழே இருந்து வர்றோம்.
அந்த நிர்வாகம் குறித்த தகவல்களும் மாவட்ட வாரியாக இணையத்தில் தனிப்பிரிவாக வெளியிடுவோம். இப்போ நம்ம பெரிய லெவலில் சொன்னது வந்து ஒவ்வொரு துறைக்கும் சொல்லியிருந்தோம். இப்போ ஊராட்சி சாதாரண மெம்பர்ல இருந்து மாநகராட்சி மேயர் வரைக்கும் எப்படி செலவு பண்றாங்க காசை, அப்போ மாநகராட்சி ஊராட்சி வந்து எப்படி செலவு பண்ணுது காசை, சின்ன சின்ன ரோடு போடுறது வந்து எப்படி காசு செலவாகுது, அத்தனைக்கும் என்ன இருக்கும் இணையதளத்துல பதிவுகள் என்னது இருக்கும். அதே மாதிரியே இங்கேயும் இருக்கும். ஏன்னா சாதாரணமா குறிப்பிட்ட அளவுல நான் வேணா எடுத்துக்காட்டோட சொல்லிடுறேனே. ராஜீவ்காந்தி இருக்கார்ல
இளைஞர் இளைஞர்
திமுகல, அவர் தான் சொல்றாரு. அவர் நாம் தமிழ் கட்சியில் இருக்கும்போது சொன்ன விஷயம் அது ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணாங்க ஒரு விஷயத்துல. இந்த ஏதோ ஒரு ஆள் வந்து எங்க ஊராட்சியில மெம்பர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்திட்ட வர்றாரு. எப்படி பண்ணான்னு தெரியலங்க இதை, ஆனா ஏதோ பண்ணியிருக்காங்க. இவன் முன்னாடி பைக் சைக்கிள்ல போயிட்டு இருந்தவன் இப்ப எதுல போயிட்டு இருக்கான், வீடு கட்டிட்டான், பைக்ல போயிருக்கான், கார்ல போயிருக்கான். 5 வருஷத்துல பண்ணிட்டாங்க அந்த மெம்பர். எப்படிங்க பண்ணா, எப்படிங்க இவ்வளவு காசு வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு. இது வந்து 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல் நடந்தது, ஆனா தெரியாம இருந்தது. இதை பேசிட்டு இருக்கும்போது ராஜீவ்காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மெம்பரால 5 வருஷத்துல 5 கோடி ரூபாய் என்ன பண்றாரா, ஊழல் பண்றாரா. ஒரு மெம்பர், சாதாரண ஊராட்சி உறுப்பினர் என்ன பண்றாரு அப்படின்னா, 5 வருட ஆட்சி காலத்துல 5 கோடி ரூபாய் என்ன பண்றாரு, ஊழல் பண்றாரு. அது அவர் சொன்னது, அவர் வாயால சொன்னது.
வருஷத்துக்கு 1 கோடி.
அது காணொலி கூட நேர்காணல் கூட இருக்கு. அப்போ ஒரு முதலமைச்சர் எவ்வளவு பண்ணுவாரு, ஒரு மேயர் எவ்வளவு பண்ணுவாரு, ஒரு தாசில்தார் எவ்வளவு பண்ணுவாரு? கடைசி நிலையில பணியில் இருக்கவர் தான் யாரு, மெம்பரு.
ஒரு
அவர்கிட்ட இருந்து மக்களுக்கு நேரடியா போகுது. அப்போ மேல வரைக்கும் ஒரு அமைச்சர் வரைக்கும் புரியுதுங்களா உங்களுக்கு? அத்தனை வெளிப்படைத்தன்மையை கொண்டு தரணும். ஓ, இவ்வளவு செலவு பண்ணியிருக்காடி, நீ போனியா, இங்க இருந்து இங்க போனியா, செலவை நீ என்ன பண்ணிடணும், கணக்கில் ஏற்றிடணும். ஏற்றிடுவாங்க, எப்போதுமே ஏற்றுவாங்க செலவு கணக்கில் எக்ஸ்ட்ரா ஏற்றிடுவாங்க. இப்போ நீ வெளியே மக்கள்கிட்ட விட்டீங்கன்னா மக்கள் என்ன, நீ டீ கணக்கு தான் 5 பேருக்கு டீ குடிச்சிருக்க, 15 ரூபான்னு வச்சாலும் என்ன 75 ரூபா கணக்கு, நீ என்ன 750 ரூபா எழுதியிருக்க, வருமா இல்லையா?
அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு சாலை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போடாமல் வாங்கிறது.
பண்ண முடியாது, சரியா? அப்படிலாம் பண்ண முடியாது இங்கே. ஸோ அப்போ மக்களின் கோரிக்கை மனு எந்த அதிகாரியிடம் இருக்கிறது, அதன் மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்பதை வெளிப்படையாக அறிந்து கொள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு குறியீட்டு எண் வழங்கப்படும். அதை வைத்து அவர்களே கணினியில் தங்கள் மனு குறித்த விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் லஞ்சம் ஊழல் தவிர்க்கப்படும். இந்த யூடியூப்பு, கூகுள் எல்லாம் இப்போ வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை, நம்ம சேனலில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ஜியோவோட பார்த்துக்கலாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். அப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம்னா அதுக்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க உடனே கால் பண்ணுவாங்க. அங்கேருந்து கால் பண்ணி என்ன ஒரு 24 மணி நேரத்தில் உங்களுக்கு வருவாங்க, ஒரு அலுவலர் வந்து என்ன பண்ணுவாங்க, சரி பண்ணி கொடுப்பாங்க. 24 மணி நேரத்தில் வரலைன்னா நமக்கு அந்த நம்பரை என்ன பண்ணிடலாம், போட்டு பார்க்கலாம். என்னோட பதிவு, என்னோட புகார் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
எதனால லேட் ஆகுது?
ஸோ இந்த மாதிரி மனுக்கள் கொடுக்கும்போது ஒவ்வொரு மனுக்கும் என்ன பண்ணுது, இப்பெல்லாம் மனு கொடுத்து குப்பைத்தொட்டில் போட்டு போகிறான். எத்தனை மனு இருக்கு தெரியுமா எல்லா இடத்துலையும், எவனுமே பிரிச்சு கூட என்ன பண்றதில்ல, பாக்குறது இல்ல. ஒரு மனுக்கு ஒரு குறியீட்டு எண் வழங்கப்படும்,
ஒரு அதிகாரி அவங்கள பார்க்க வந்தாங்கன்னா மனுவோட தானே இருக்காங்க. எல்லாருமே மனுவோட தான் நிற்கிறாங்க.
தானே இருக்கான். அப்போ குறியீட்டு எண் வழங்கப்படும். வழங்கப்பட்டு அதுக்கான இதை வந்து நீ என்ன பண்ணிடலாம், இணையதளத்திலேயே மக்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.